வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் பிரண்டை வத்தல் இதை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே பிரண்டை தொக்கு, பிரண்டை துவையல் அதெல்லாம் போட்டிருக்கேன். வத்தலை பற்றியும் ஒரு சிலர் தனியாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதனால் மாடி தோட்டத்தில் எடுத்த பிரண்டையில் வத்தல் போடுறதை பற்றி பார்க்கலாம். நம்ம தொக்கு துவையல் எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 1 வீக் அதிகபட்சமாக நான் சொல்கிறது அவ்வளோதான் வச்சுக்க முடியும். ஆனால் நம்ம வத்தல் போட்டு வச்சுட்டா ஒரு வருஷம் கூட வச்சுக்கலாம். நல்லா காய வச்சு வச்சுருந்தா ஒரு வருஷம் கூட வச்சுக்கலாம். மற்றபடி ப்ராசஸ் எல்லாமே சேம் தான். பிரண்டையை வந்து உரி எடுக்கிறது எல்லாமே. அதுக்கப்புறமா பிரண்டையை வந்து இதில் வந்து நல்லா துண்டு துண்டாக வெட்டிடலாம். அதாவது தோல் அந்த கார்னரில் இருக்க 4 எட்ஜை மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டிடலாம். இதில் வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக துண்டு துண்டாக எடுத்ததை நல்லா தண்ணீரில் போட்டு அலம்பிட்டு டைரெக்டாக அரைக்க வேண்டியதான். நாங்கள் வந்து பார்த்தோம்னா இலப்பிரண்டை, முப்பிரண்டை, நார்மல் பிரண்டை, ஓலை பிரண்டை இது நாலுமே எடுத்திருந்தோம். அம்மாவுக்கு கொஞ்சம் கை அரிப்பு அதிகமாக இருக்கிறதுனால இந்த வாட்டி அவங்க க்ளவுஸ் யூஸ் பண்ணாங்க. நம்ம நார்மல் முப்பிரண்டை அந்த பிரண்டைலாம் யூஸ் பண்ணும்போது கிரைண்டரில் ஈஸியாக அரையும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் போட்டாலே தெரியும். கிரைண்டருக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்காது. அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. பட்டு ரொம்ப ஈஸியாக அரைஞ்சிரும். மிஞ்சி போனால் இந்த மாதிரி ஒரு சமயம் குழவி மட்டும் மாட்டலாம், இந்த மாதிரி டாப் லோடிங் இருந்ததுன்னா. மற்றபடி வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இலப்பரண்டை யூஸ் பண்ணும்போது அதில் அதிகமான வளவளப்பு இருக்கிறதுனால கிரைண்டரோட கல் சுத்தாது ஒரு சில சமயம். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகும் அரைக்கிறதுக்கு, டைமிங் மட்டும் அதிகமாகும். ஏன்னா கல் நீங்கள் கரெக்டாக சுற்றி விடணும். அரையிறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். இலப்பரண்டை சேர்த்தா மட்டும்தான் அது அதில் வளவளப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்ற பிரண்டைகளில் ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரண்டையோட உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதோட அரிசியும் சேர்த்துக்கணும். இந்த பிரண்டை அரையிறதுக்குள்ளேயே நீங்கள் அரிசியை ஊற போட்டு வச்சுருங்க. ரேஷியோ பார்த்தீங்கன்னா 3 கப்பு பிரண்டைக்கு ஒரு கப்பு ரைஸ், அவ்வளோதான். அது காப்படியாக இருக்கலாம், இல்லை அரைப்படியாக இருக்கலாம், அந்த மாதிரி கணக்கு தான். 4:1 கூட போட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அதுக்கு மேலே யாரும் அவ்வளோவா அரைக்க மாட்டாங்க. அதனால தான் either 3:1 or 4:1. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலப்பரண்டை அரையிறது மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதை மட்டும்தான் கொஞ்சம் வழவழப்பு அதிகமாக இருக்கிறதுனால இலப்பரண்டை மட்டும்தான். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா முதல்ல பிரண்டை ஃபுல்லாக அரைஞ்சதுன்னு அரிசியும் போட்டு நல்லா அரைச்சிடலாம். அதாவது முதல்ல வந்து பிரண்டை கொஞ்சம் மையாகணும். அதாவது மையாகிறதா கொஞ்சம் அரைஞ்சிக்கணும். அரைஞ்சோடனே அரிசியை போட்டு அரைச்சிடலாம். இந்த மாதிரி அரிசியும் பிரண்டையும் நல்லா சேர்த்து அரைஞ்சோடனே, அதாவது ஏற்கனவே அரைஞ்சிருக்கும், நல்லா கலந்துருக்கும், அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதில் குறிப்பு என்னென்னா, நீங்கள் மொதல் நாள் நைட்டே இதெல்லாமே பண்ணிடணும். அதாவது நீங்கள் சாயங்காலம் பிரண்டை சப்போஸ் கட் பண்ணுறீங்களா, அன்றைக்கி நைட்டே அரைச்சி வச்சிடணும். நல்லா புளிக்கணும், பிரண்டை அந்த மாவோட நல்லா புளிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அரைச்சி வச்ச பிரண்டை மாவு, அதாவது வத்தலை கூழுக்காக அரைச்சி வச்ச மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சிருக்கும் மறுநாள் கார்த்தால். அதை எடுத்து இந்த மாதிரி குக்கரில் போட்டு சிம்மில் வச்சு காய்ச்ச வேண்டியது தான். பக்கத்தில் வந்து கொஞ்சம் வெந்நீர் வச்சுக்கோங்க. ஏன்னா இது காய்ச்சும் போது நம்ம பச்சை தண்ணி எதுவும் சேர்க்க முடியாது. ஏன்னா கெட்டியாக எடுத்துன்னா வெந்நீர் மட்டும்தான் விட முடியும். ஸோ அதனால் பக்கத்தில் கொஞ்சம் வெந்நீர் இருக்கட்டும். குறைஞ்சபட்சம் 3/4 மணி நேரம் ஆகும். ஏன்னா சிம்மிலேயே வச்சு நல்லா காய்ச்சணும். இப்போ இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, முதல்ல தண்ணீராக இருந்தது, இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் கெட்டியாகுது. நீங்கள் தண்ணீர் சேர்க்கும்போது அது வந்து தண்ணியே எடுத்துக்காது. அப்படின்னா இந்த மாதிரி உடையும். தண்ணியே எடுத்துக்காமல் இந்த மாதிரி உடையுதுன்னா அது வந்து கூழுக்கு வந்து ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். நல்லா பிரண்டை வெந்திருத்து, பிரண்டையும் அரிசியும் நல்லா வெந்திருத்துன்னு அர்த்தம். அப்போ நம்ம ரெடி ஆகிடும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி நல்லா உடஞ்சி வந்தது பார்த்தீங்களா? கூழில் வந்து நம்ம வெந்நீர் சேர்க்கும்போது நல்லா உடஞ்சி வந்தது. ஸோ அப்போ இதை வந்து அணைச்சிட வேண்டியதான். இந்த ஸ்டவ் அணைச்சிட்டு கூழ் வத்தலுக்கு வந்து கூழ் வந்து ரெடி ஆகிடுது. ரெடியான பிரண்டை வத்தல் மாவை கொஞ்ச நேரம் வேணால் ஆற வைக்கலாம். ஏன்னா நம்ம எடுத்து உடனே போட முடியாது. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நல்லா கொதிச்சிருத்து, அதாவது நல்லா பிரண்டை வத்தல் மாவு ரெடி ஆகிடுத்து. நல்லா பபுள்ஸ் வரும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுக்கு மேலே தண்ணி விட்டாலும் எடுக்காது. ஸோ வத்தல் மாவு எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி எந்த மாதிரி ஸ்டைல் யூஸ் பண்ணுவீங்களோ வத்தல் போடுறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் நார்மல் காட்டன் சாரீ தான் யூஸ் பண்ணுவோம். அந்த காட்டன் சாரீ பார்த்திங்கன்னா எடுத்து அதை அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக போட்டுருவோம். நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம், இந்த மாதிரி போட்டுருவோம். இந்த வத்தல் நீங்கள் வெயில் காலங்களில் போட்டிங்கன்னா அன்னைக்கு சாயங்காலமே காஞ்சிரும். கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து எடுக்க வேண்டியதான். குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வத்தலை நீங்கள் ஒரு வருஷம் கூட வச்சுக்கலாம். கரெக்டாக நம்ம வச்சுருந்தோம்னா ஒரு வருஷம் கூட வச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எண்ணெயில் தான் பொரிக்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் அடுப்பில் சுட்டு கூட சாப்பிடலாம் இதை. Thank you.